வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு அதிகாரிகளுக்கு புதிய திட்டம் அறிமுகம். இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் நாமல் ராஜபக்சவிற்கும் இடையில் கலந்துரையாடல். மருந்தகங்களில் தரம் குறைந்த மருந்துகள் விற்பனை செய்யப்படுவதாக எச்சரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் குடியேறுவதற்கான வீடு கிடைக்கவில்லை என அறிவிப்பு. பதினோரு மாணவர்கள் கடத்தப்பட்ட வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு நீதிமன்றம் உத்தரவு. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் நடவடிக்கைகள் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவிப்பு. அறுநூறு கிலோமீட்டர் பயணம் செய்து தேடிச் சென்ற காதலியை கொலை செய்த காதலன் கைது. நடிகர் விஜயின் அரசியல் பயணம் தொடர்பில் சீமான் விமர்சனம். அரசு அதிகாரிகளுக்கு அலுவலக பணிகளை எளிதானதாகவும் வினைத்திறனாகவும் மாற்ற டிஜிட்டல் கையொப்பம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் வைத்தியர் சந்தன அபேவர்த்தன இதனை அறிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் பொது சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கி புதிய பாதைக்கு கொண்டு செல்வது எனவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். மக்கள் எதிர்பார்க்கும் திறமையான பொது சேவையை உருவாக்குவதே தனது நோக்கம் எனவும் இப்புதிய தொழில்நுட்பத்தை கிராம சேவையாளரிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அலுவலக பணிகளை எளிதாகவும் வினைத்திறனாகவும் மாற்றுவதற்காக இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு பத்தொன்பதாம் இலக்க மின்னணு பரிவர்த்தனை சட்டத்தின்படி உள்நாட்டலுவல்கள் பிரிவின் மாவட்ட செயலகங்கள் மற்றும் பிரதேச செயலகங்களில் உள்ள அதிகாரிகளின் கையொப்பங்களை டிஜிட்டல் மயமாக்கும் செயல்முறை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மின்னணு பரிவர்த்தனை சட்டத்தின் விதிகளின்படி டிஜிட்டல் கையொப்பங்களை வழங்கும் அதிகாரம் கொண்ட நிறுவனமாக லங்காபே உள்ளதுடன் கடிதங்களை செயலாக்குவதில் ஏற்படும் தாமதத்தை தவிர்க்கவும் மிகவும் திறமையான மற்றும் பயனுள்ள சேவையை இதன் மூலம் வழங்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களுடன் உணர்ச்சி ரீதியாக தொடர்பில்லாத ஒரு அரசியல்வாதி ஒருபோதும் மக்களின் தலைவராக செயற்பட முடியாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிவித்துள்ளார். இனம் மதத்தை பொருட்படுத்தாது மக்களின் தலைவராகவும் உங்கள் அண்டை வீட்டாராகவும் உங்கள் நெருங்கிய நண்பராகவும் இருப்பதில் தான் மிகவும் பெருமை கொள்வதாகவும் அவர் தனது முகப்புத்தக பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். தனது வாழ்க்கையின் பெரும்பகுதி மக்களுடனே கழிந்துள்ளது எனவும் பதவிக்காலம் முடிவடைகின்ற போதிலும் மக்களின் அன்பு என்பது பதவிக்காலத்தை விட மிகவும் அதிகமானது எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் கால்டன் வீட்டிற்கு வந்ததில் இருந்து தன்னை ஆசீர்வதித்து வரும் மதிப்பிற்குரிய மகா சங்கத்தினருக்கும் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தனது நலனை பற்றி விசாரிக்க வந்த அன்பான மக்கள், அரசியல் சகாக்கள் மற்றும் பல்வேறு நிபுணர்களுக்கும் அவர் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். இனம் அல்லது மதத்தை பொருட்படுத்தாது மக்களின் தலைவராகவும் உங்கள் அண்டை வீட்டாராகவும் உங்கள் நெருங்கிய நண்பராகவும் இருப்பதில் நான் பணிவாகவும் பெருமையாகவும் இருக்கின்றேன் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது முகப்புத்தக பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் குடியேற இடங்களை தேடி வருகின்ற போதிலும் பொருத்தமான வீடு இதுவரை கிடைக்கவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. போதுமான மற்றும் பொருத்தமான சாலை வசதிகள் உள்ள பகுதியில் ஒரு வீட்டை தேர்ந்தெடுப்பதே எதிர்பார்ப்பு என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கு ஏற்ற பொருத்தமான வீடு விரைவில் கிடைக்கும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்ட இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி உரிமம் பெற்ற வணிக வங்கிகள் புதிய நாணயத்தாள்களை மக்கள் புழக்கத்திற்கு எளிதாக மாற்றியமைக்க தங்கள் பண கையாளும் இயந்திரங்களை அளவீடு செய்யும் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. இச்செயன்முறையின் முன்னேற்றத்திற்கு ஏற்ப புதிய நாணயத்தாள் உரிமம் பெற்ற வணிக வங்கிகள் மூலம் படிப்படியாக புழக்கத்திற்கு வெளியிடப்படும் எனவும் இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அளவு திருத்த செயன்முறை முடிவடைந்ததும் புதிய நாணயத்தாள் அனைத்து வங்கி வழிகள் வழியாகவும் புழக்கத்திற்கு ஏற்றதாக மாற்றப்படும் எனவும் மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இம்மாற்றத்தின் போது பொதுமக்களின் ஒத்துழைப்பை கோரியுள்ள மத்திய வங்கி இயந்திர அளவு திருத்தம் முடிவடைந்ததும் புதிய நாணயத்தாள் அனைத்து வங்கி வழிகளிலும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும் என உறுதியளித்துள்ளது. அத்துடன் இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை அறிந்து கொள்ள நாணய திணைக்களத்தை தொடர்பு கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தனியார் மருந்தகங்களில் வழக்கத்திற்கு மாறாக குறைந்த விலையில் விற்கப்படும் சில மருந்துகளை பரிசோதித்ததில் சில மருந்துகளில் சரியான சேர்மானங்கள் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது நோயாளியின் பாதுகாப்பு குறித்து கடுமையான கவலைகளை எழுப்பியுள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான தொழில்முறை மருத்துவர்கள் சங்கத்தின் தலைவர் நிபுணர் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்தில் முறையான பதிவு இல்லாமல் முகவர்களால் சில மருந்துகள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படுகின்றன என்றும் போதுமான மேற்பார்வை இல்லாமல் தனியார் மருந்தகங்களில் விற்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். லேபிள்களில் உற்பத்தி செய்யும் நாடு காட்டப்பட்டாலும் அத்தகைய விவரங்கள் உள்ளூரில் போலியாக இருக்கலாம் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாப்பாவெரின் என்ற மருந்து மருந்தகங்களில் சுமார் முன்னூறு ரூபாவிற்கு கிடைக்கின்றது. எனினும் உண்மையில் இது என் எம் ஆர் ஏ ஒப்புதல் இல்லாமல் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட ஒரு போலி தயாரிப்பு எனவும் வைத்தியர் சமல் சஞ்சீவ சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகைய மருந்தகங்களில் விற்கப்படும் மருந்துகளில் சரியான செயலில் உள்ள மூலப்பொருள் உள்ளதா அல்லது அவை தீங்கு விளைவிக்கும் இரசாயனங்களுடன் கலக்கப்பட்டுள்ளதா என்பது கண்டறிய முடியாதுள்ளது. இப்பொருட்கள் மிக குறைந்த விலையிலோ அல்லது மிக அதிக விலையிலோ குறிப்பாக பெரிய மருத்துவமனைகளுக்கு அருகில் விற்கப்படுவதாகவும் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அரச மருத்துவமனைகளுக்குள் நோயாளிகள் இவ்வாறான ஆபத்தில் இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தரம் குறைந்த மருந்துகள் ஒருபோதும் அதிகாரப்பூர்வ மருத்துவமனை வழிகள் மூலம் வழங்கப்படுவதில்லை என்ற போதிலும் பொதுமக்களை பாதுகாக்க வலுவான ஒழுங்குமுறை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
கடையொன்றின் முன்பாக தூங்கிக் கொண்டிருந்த நாய் மீது வெந்நீர் ஊற்றி விரட்டும் சம்பவம் பொகவந்தலாவை நகரில் உள்ள பாதுகாப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளது. பொகவந்தலாவை நகரில் சுற்றித் திரிந்த நாய் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்த போது கடைக்கு அருகில் பழைய இரும்பு பொருட்களை சேகரிக்கும் கடையின் உரிமையாளர் அந்நாய் மீது வெந்நீர் ஊற்றியுள்ளார். சூடான நீரில் நனைந்த நாய் வலியால் அலறிக்கொண்டு தூங்கிக் கொண்டிருந்த இடத்திலிருந்து ஓடியதாக அங்கிருந்த மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இச்சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் பலரும் தமது அதிருப்தியை வெளியிட்டு வருகின்றனர். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற ஐம்பத்தி நான்கு பாடசாலை வேன்களுள் ஐம்பத்தி மூன்று வேன்கள் மாணவர்களை ஏற்றிச் செல்ல தகுதியான நிலையில் இல்லை என மாதம்பை போலீசார் தெரிவித்துள்ளனர். பரிசோதனையின் போது இருபத்தி நான்கு வாகனங்களுக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாகவும் போக்குவரத்து போலீஸ் பிரிவு அறிவித்துள்ளது. மாதம்பே, சிலாபம், ஆராய்ச்சி கட்டுவ போலீஸ் பிரிவுகளில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற ஐம்பத்தி நான்கு பேருந்துகள் மற்றும் வேன்கள் போலீசாரின் உதவியுடன் ஆய்வு செய்யப்பட்டது. இதில் ஒரு வாகனம் மாத்திரமே மாணவர்களை ஏற்றிச் செல்ல ஏற்ற நிலையில் இருந்ததாகவும் ஏனைய ஐம்பத்தி மூன்று வாகனங்களும் பாவனைக்கு உட்படுத்த முடியாத நிலையில் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பதினோரு மாணவர்களை கடத்திய சம்பவம் தொடர்பில் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரணகொடவிற்கு எதிரான வழக்கிலிருந்து நீக்குவதற்கான சட்டமா அதிபரின் முடிவை ரத்து செய்ய கோரி மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. குறித்த உத்தரவானது நேற்று உயர் நீதிமன்றில் வழங்கப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்ற நீதியரசர் அர்ஜுன் ஒபேசேகர மற்றும் சம்பத் விஜயரட்ன ஆகிய நீதியரசர் குழாம் முன்னிலையில் இவ்வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த மனுவின் அடிப்படையில் சட்டத்தரணி புலஸ்தி ஹேவா மன்ன மற்றும் சட்டத்தரணி பிருந்தா சந்திரகேஸ் முன்னிலையாகி தமது வாதத்தினை முன்வைத்த போது நீதியரசர் குழாம் இவ்வாதத்தின் தன்மையில் திருப்தியடைந்து இவ்வழக்கினை தொடர்ந்து கொண்டு செல்வதற்கான தீர்ப்பினை வழங்கியுள்ளது. குறித்த உயர் நீதிமன்ற முறையீட்டு மனுவில் முக்கிய பிரதிவாதிகளாக வசந்தகுமார, ஜெயதேவா கருணாகொட மற்றும் சட்டமா அதிபர் உள்ளிட்ட பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவ்வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி மேலதிக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் நடவடிக்கைகள் ஏறத்தாழ நிறைவடைந்துள்ளதாகவும் இது தொடர்பான சட்ட வரைவு எதிர்வரும் சில நாட்களில் இறுதிப்படுத்தப்படும் எனவும் நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதென்பது அரசியல் தேர்தல் வாக்குறுதியாகும். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் தாம் முழுமையான அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள போதிலும் இப்பணிகள் ஏறத்தாழ நிறைவடைந்து தற்போது சட்ட வரைவை இறுதிப்படுத்தும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்விவகாரத்தை கையாள்வதற்காக அமைக்கப்பட்ட குழு தற்போது மிகச் சிறப்பாக செயற்பட்டு வருவதாகவும் ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்சவை இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் கோரிக்கையை அடுத்து இச்சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு முன்பு கொழும்பில் உள்ள சீன தூதுவர் விஜயராம மாவட்டத்தில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் வைத்து சந்தித்திருந்தார். பின்னர் சீன தூதுவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையும் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட போது சீன தூதுவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை தொலைபேசியில் அழைத்து கைது குறித்து விசாரித்ததாக தூதரக வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. இந்நிலையில் இன்று நாமல் ராஜபக்சவிற்கும் இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் இடையில் விசேட தனிப்பட்ட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அறுநூறு கிலோமீட்டர் பயணம் செய்து தனது காதலனை சந்திக்கச் சென்ற இளம்பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். முப்பத்தி ஏழு வயதுடைய குறித்த பெண் தனது கணவரிடமிருந்து விவாகரத்து பெற்று பத்து வருடங்களாக தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இந்நிலையில் குறித்த பெண் பேஸ்புக் மூலம் ஆசிரியர் ஒருவருடன் நண்பராக பழகி அறிமுகமான பின்னர் இருவரும் காதலித்து வந்துள்ளனர். குறித்த பெண் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு அந்நபரிடம் தெரிவித்த நிலையில் தனது திருமண விவாகரத்து வழக்கு நீதிமன்றில் நிலுவையில் இருப்பதை சுட்டிக்காட்டி அவர் மறுப்பு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் அறுநூறு கிலோமீட்டர் பயணம் செய்து குறித்த நபரின் குடும்பத்தாரிடம் சென்று தமது உறவை வெளிப்படுத்தியுள்ளார். இதனால் கோபமடைந்த அவரது காதலர் தனியாக இருக்கும் நேரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணை தடியினால் தாக்கி கொலை செய்துள்ளார். தொடர்ந்தும் கொலை செய்யப்பட்ட பெண்ணை காரில் வைத்து அதனை விபத்து போன்று உருவாக்கி காரை சாலையில் இருந்து தள்ளி விட்டிருந்தமையும் போலீஸ் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை பாதிக்கப்பட்ட பெண் இறந்தபோது அவரது காதலரது கையடக்க தொலைபேசி ஒரே இடத்தில் இருந்ததை கண்டுபிடித்த போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்திய நிலையில் தனது காதலியை தானே கொலை செய்ததாக மனாராம் என்ற குறித்த நபர் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். இந்தியாவின் மும்பை மராட்டிய மாநிலத்தில் ஒரே பிரசவத்தில் நான்கு குழந்தைகள் பிறந்துள்ளது. சத்தாரா அரசு மருத்துவமனையில் காஜல் விகாஸ் என்ற இருபத்தி ஏழு வயதுடைய பெண்ணொருவர் பிரசவ வலியுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இதன்போது அவர் நான்கு குழந்தைகளை பெற்றெடுத்ததுடன் குறித்த தாய்க்கு அறுவை சிகிச்சையில் மூன்று பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் பிறந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். குஜராத்தை சேர்ந்த இவரது கணவர் விகாஸ் ககுர்தியா சஸ்வாத் பகுதியில் கொத்தனார் வேலை செய்வதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தாம் ஏழ்மையான வீட்டில் வசிக்கின்ற போதிலும் ஏழு சிறிய தேவதைகளின் மகிழ்ச்சியான குழப்பம் மற்றும் மகிழ்ச்சியினால் நிறைந்துள்ளதாக தம்பதியார் அறிவித்துள்ளனர். மீலாதுன் நபிகளின் வாழ்க்கை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள மீலாதுன் நபி திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக வெளியாகியுள்ளது. சிங்கப்பூர் எழுத்தாளர் மில்லத் அகமது இதன் பாடல்கள், திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி தயாரித்துள்ளார். இது முற்றிலும் ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ள ஆவண திரைப்படம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
படம் பற்றி தயாரிப்பாளரும் இயக்குநருமான மில்லத் அகமது கருத்துரைக்கும் போது திருக்குர்ஆன், ஹதீஸ் ஆகியவற்றின் ஆதாரத்துடன் இப்படம் உருவாக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை மாணவர்கள், இளையவர்கள், நபிகளின் வாழ்க்கையை பற்றி அறிய விரும்பும் ஆர்வலர்கள் அனைவரும் அவசியம் இப்படத்தை காண வேண்டுமெனவும் கதை மூன்று கோணங்களில் சொல்லப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஏஐ கதாபாத்திரங்கள் மூலமும் சென்னையில் புகழ்பெற்ற இமாம்கள் அப்துல் கயூம், உமர் ரில்வான், சதக்கத்துல்லா மூலமும் பத்து பாடல்கள் மூலமும் கதை நகர்கின்றது. இதிலுள்ள பாடல்களை நாகூர் ஹனீஃபா மகன் நவ்ஷாத் ஹனீஃபா, ஜென்டில்மேன் சம்சுதீன், யூடியூப் புகழ் ரஹிமா பேகம், விஜய் சூப்பர் சிங்கர் ஃபரீதா ஆகியோர் பாடியுள்ளனர். எஸ் ஆர் ராம் இசையமைத்துள்ளதுடன் லலித் ராகவேந்தர், மில்லத் அகமது ஒளிப்பதிவு செய்துள்ளனர். அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி இப்படம் திரைக்கு வரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் பிரச்சினைகளை எழுதி வைத்து படிப்பது என்பது சரியானது அல்ல என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மீது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்து கருத்துரைக்கும் போதே சீமான் இவ்வாறு குறிப்பிட்டார். ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு ஊரிலும் மக்களுக்கு என்ன பிரச்சினை இருக்கின்றது என்பதை சொல்லும் போது இதயத்தில் இருந்து வர வேண்டும். அதை எழுதி வைத்து படிப்பது என்பது சரியானது அல்ல. அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பிடம் எழுதி கொடுத்தால் கூட மேடையில் ஏறி இதுதான் பிரச்சினை என்பதை படித்து காட்டி சென்று விடுவார். திமுக அதிமுகவை விட தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை எதிர்ப்பதையே நான் மும்முரம் காட்டுவதாக சொல்கின்றேன். திமுகவை நிறுவியவர் அண்ணா, அதிமுகவை நிறுவியவர் எம்ஜிஆர். விஜய் இவர்கள் இருவரையும் சேர்த்து தூக்கிக் கொண்டு வருகின்றார். இருவரின் படத்தை மேடையில் வைத்துவிட்டால் மட்டும் போதுமா? அண்ணா மீது எனக்கு பெருமதிப்பு உண்டு. அவரது ஆட்சியில் குறை சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அண்ணா அரசியலுக்கு வந்த பின்னர் தமிழரின் வரலாறு, இலக்கியம் எல்லாம் அரசியல் மேடையில் பேசப்பட்டது. அப்பெருமை அண்ணாவையே சாரும். அவரை பற்றி ஒரு அரை மணி நேரமாவது பேச வேண்டாமா? இலங்கை தமிழர் விடுதலைக்கு உதவிய எம்ஜிஆரை போற்றுகின்றோம். அதே நேரம் தமிழகத்தில் கல்வியை, மருத்துவத்தை தனியார் மயப்படுத்தியது, தமிழில் இருந்து ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக மாற்றியது, முல்லை பெரியாறு அணையை கேரளாவுக்கு தாரை வார்த்தது எல்லாமே எம்ஜிஆர். அதனை ஏற்க முடியுமா? இதை பற்றியும் நடிகர் விஜய் பேச வேண்டும். நானும் சினிமாவில் இருந்து வந்திருக்கின்றேன். எனினும் களத்தில் நான் மக்களை சந்திக்கின்றேன். ஆனால் விஜய் களத்தில் அவர் ரசிகர்களையே சந்திக்கின்றார் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.